அன்பிற்கினியவர்களே வணக்கம். மா சுரேஷோட ஒரு நிமிடம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். சில நேரங்களில் ஆசிரியர் மாணவராகி போகிறார், மாணவர்கள் ஆசிரியராகி போகிறார்கள். அப்படித்தான் ஒரு சம்பவம் நடந்தது. இது திருக்குறளை பற்றி வந்ததுனால அதை சொல்லணும். குறிப்பா உச்சரிப்பை பற்றி பேசி கொண்டிருக்கும் போது ப்ரனன்சியேஷன் என்று சொல்வதா அல்லது ப்ரனவுன்சியேஷன் என்று சொல்வதா, அந்த ஸ்பெல்லிங் பற்றிலாம் வந்துகிட்டு இருந்தது. அதை வந்து சில பேர் வந்து மாணவர்கள் வந்து ப்ரனவுன்சியேஷன் பிஆர்ஓ என்ஓயு அப்படிலாம் எழுதி அதை வரக்கூடாது. பிஆர்ஓ என்ஓயுஎன் சிஐ ஏடிஐஓஎன் இல்லையா? அது அப்படி வந்தால் தப்பு. அங்கே வந்து ஓ வரக்கூடாதுங்கிற மாதிரி அப்படியே எங்களுடைய பேச்சு வந்து உச்சரிப்பை பற்றி போ போ உதடு ஒட்டுது, அப்புறம் கீழ் உதடு மேல் பல்லு வரிசையில் தொடருது, அதை பற்றிலாம் அந்த மாதிரி பேச்சு போச்சு. அப்படி இருக்கும்போது திருவள்ளுவர் அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக ரொம்ப எச்சரிக்கையாக அதை எழுதியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வந்து அதை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது முந்நூற்றி ஐம்பத்தா முந்நூற்றி ஐம்பதாவது திருக்குறளை சொல்லும்போது அதில் அந்த திருக்குறளில் ஏழு வார்த்தைகளை முந்நூற்றி ஐம்பதாவது திருக்குறளை நான் விளக்கமெல்லாம் சொல்ல போவதில்லை, திருக்குறளை மட்டும் பார்க்க போகிறோம். விளக்கம்லாம் நீங்கள் எடுத்து பார்த்துங்க. அந்த திருக்குறளை முந்நூற்றி ஐம்பதை எடுத்து பார்த்தால் ஒவ்வொரு வார்த்தையை சொன்னாலும் உதடு ஒட்டுற மாதிரி இருக்கும். உதடு ஒட்டும் ஒவ்வொரு வார்த்தைக்கும். அந்த வார்த்தையை பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு அப்படின்னு வரும். பாருங்க, ஒவ்வொன்றும் பற்று. ஏன்னா இது வந்து சொல் பொருள் நிலை, அது திரும்ப திரும்ப வர்ற மாதிரி ஒரு அணியில எழுதியிருப்பார். ரிப்பிட்டேஷன் ஆகும். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்குன்னு ஒவ்வொரு வார்த்தைக்கும் உதடு உப்பு ஒட்டி ஒட்டி வரும். அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது உதடே ஒட்டாம இருக்கிற ஒரு திருக்குறள் முன்னூத்தி நாற்பத்தி ஒன்னாவது திருக்குறள் எழுதியிருக்கிறாருங்கிற மாதிரி பேச்சு எங்களது வகுப்பறையில போச்சு. அப்படி இருக்கும்போது அந்த திருக்குறளை முன்னூத்தி நாற்பத்தி ஒண்ணு பார்த்தா ஒண்ணுத்துல கூட உதடே ஒட்டாது. ஒரே ஒரு இடத்துல குவியும், குவியுமே தவிர ஒட்ட கூட ஒட்டாது. அந்த திருக்குறளை பார்த்தீங்கன்னா யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இளன். அதுல நோதலுங்கிற இடத்துல மட்டும்தான் குவியுதே தவிர நோ நோதல்ங்கிறது ஒட்டவே இல்லை. எவ்வளவு சாமர்த்தியமா அவர் அப்படித்தான் திட்டமிட்டு எழுதினாரா இல்ல இயல்பாவே அப்படி அமைஞ்சிச்சாங்கிறது வேற. அந்த யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன்ற திருக்குறளை சொல்லி முன்னூத்தி நாற்பத்தி ஒண்ணு எடுத்து பார்த்தீங்கன்னா உதடே ஒட்டாது. ஆனால் இதை விட என்னுடைய மாணவன் ஒருத்தன் சொல்லும்போது, சார் இந்த பற்றுகள்லாம் சொன்னீங்க உதடு ஒட்டணும், அதை விட எல்லா வார்த்தைகளும் உதடு ஒட்டக்கூடிய சரியான திருக்குறள் வந்து பன்னெண்டாவது திருக்குறள்னா அதுதான் எனக்கு அப்போ நான் கற்றுக்க வேண்டிய ஆசிரியராகிய நான் கற்றுக்கொண்ட ஒரு சம்பவமாக அது அமைந்தது. பன்னெண்டாவது திருக்குறள் எடுத்து பார்த்தா துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை அப்படின்னு அப்படி இல்லையா? அந்த திருக்குறள் எல்லா சொல்லுமே உதடுகள் ஒட்டி ஒட்டி அந்த துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூ மழை பன்னெண்டாவது திருக்குறள் ஒட்டி வருகிறது. சில நேரங்களிலே மாணவர்கள் ஆசிரியர்களாக மாறிவிடுகிறார்கள். ஆசிரியர்கள் நாங்கள் கற்றுக்கொள்ளுகிறோம். இது சில நேரங்களிலா, சில இடங்களிலே, பல நேரங்களிலா அப்படிப்பட்ட ஒரு செய்தியை, இந்த உச்சரிப்போடு கலந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொண்டதை நான் மகிழ்வாக கருதுகிறேன். வேறு பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.